விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். சுற்றுலா பயணியை அச்சுறுத்திய நபருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு புதுக்கடை பகுதியில் கொத்துரொட்டி வாங்கச் சென்ற வெளிநாட்டவரை அவமதித்து துன்புறுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட உணவக உரிமையாளரை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. அதன்படி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்கப்பிணை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் அடங்கலான சரீர பிணையில் செல்ல அவருக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. சந்தேக நபரான உணவக உரிமையாளர் வெளிநாட்டவர் ஒருவரிடம் கொத்துரொட்டி ஒன்றின் விலை ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் என கூறியதோடு அதனை கொள்வனவு செய்ய அவர் மறுத்த நிலையில் அவரை அச்சுறுத்தி அங்கிருந்து அனுப்பி வைத்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பான காணொலி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட நிலையில் சந்தேக நபரான ஐம்பத்தொரு வயதுடைய உணவக உரிமையாளர் வாழைத்தோட்டம் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிறுவர்கள் தொடர்பில் பெற்றோர்கள் அவதானமாக இருக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது சிறுவர்களிடையே வயிற்றுப்போக்கு ஏற்படும் விகிதம் அதிகரித்து வருவதாக வைத்தியர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். இதுகுறித்து பெற்றோர்கள் அவதானத்தோடு செயல்பட வேண்டும் என கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நல வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்திருக்கிறார். நீண்ட கால விடுமுறையை தொடர்ந்து சிறுவர்கள் அதிகமாக உணவகங்களில் தயாரிக்கப்படும் உணவுகளை உட்கொண்டு வருகின்றார்கள். இதனால் வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியம் நிலவுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். சிறுவர்களுக்கு தண்ணீருடன் மலம் வெளியேறுதல், அடிக்கடி உடல் சோர்வு ஏற்படுதல், வயிற்றுப்பிடிப்பு, பசியின்மை மற்றும் வாந்தி உள்ளிட்ட அறிகுறிகளும் தென்படும் என கொழும்பு சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நல வைத்தியர் தீபால் பெரேரா குறிப்பிட்டிருக்கிறார். பெற்றோர்கள் சிறுவர்களுக்கு வழங்கும் உணவு குறித்து மிகுந்த அவதானத்தோடு செயற்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி ஐந்து வயதிற்குட்பட்ட சிறுவர்களின் இறப்புக்கு வயிற்றுப்போக்கு இரண்டாவது முக்கிய காரணம் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பதினைந்து இலங்கை மீனவர்களுக்கு மியன்மாரில் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மியன்மாரில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்த பதினைந்து இலங்கை மீனவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மியன்மாருக்கான இலங்கை தூதுவர் ஜனக பண்டார தெரிவித்திருக்கிறார். மியன்மாரில் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பொது மன்னிப்பில் கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கையின் கீழ் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதன்படி குறித்த பதினைந்து மீனவர்களும் விரைவில் இலங்கைக்கு அனுப்பப்படுவார்கள் என மியன்மாருக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்திருக்கிறார். இலங்கை மற்றும் மியன்மார் அரசாங்கங்களுக்கிடையே இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். கல்பிட்டி மற்றும் நீர்கொழும்பு பகுதிகளைச் சேர்ந்த குறித்த மீனவர்கள் கடந்த வருடம் நவம்பர் மாதத்தில் இரண்டு படகுகளில் கடல் தொழில் நடவடிக்கைகளுக்காக புறப்பட்டு சென்றிருந்தனர். அதன்போது எல்லை தாண்டிய குற்றச்சாட்டில் கடந்த டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி மியன்மார் அதிகாரிகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்நிலையில் மியன்மார் நீதிமன்றத்தினால் படகுகளை செலுத்திய குறித்த இரண்டு மீனவர்களுக்கு தலா ஐந்து ஆண்டுகளும் ஏனையோருக்கு மூன்று ஆண்டுகளும் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் நாங்கள் அடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.